பாண்டவர்கள் தர்மராஜாவை சக்கரவர்த்தியாக அமர வைத்து ராஜசூய யாகத்தை நடத்தினார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த யாகத்தின் சமயத்தில் புத்திசாலித்தனமாக இரண்டு மிக முக்கியமான பொறுப்புகளை இரண்டு வீரர்களிடம் ஒப்படைத்தார். யாகத்திற்கு வருகை தரும் அரசர்கள் தர்மருக்காக தரக்கூடிய பரிசுகளை பெற்றுக்கொள்ளும் பொறுப்பு துரியன் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த அரசர்கள் யாக முடிவில் விடைபெற்றுச் செல்லும் பொழுது அவர்களுக்கு பரிசுகளை தந்து விடை தரும் பொறுப்பு கர்ணனிடம் ஒப்படைக்கப்பட்டது. தர்மருக்கு கிடைத்த மரியாதைகளையும் பரிசுகளையும் பார்த்து துரியோதனன் பொறாமையும் வியப்பும் அடைந்தான். அதே நேரம் கர்ணன் கொடையாளி என்ற காரணத்தினால் பரிசுகளை அள்ளி அள்ளி கொடுத்தான். இதனால் வருகை தந்த அனைவருமே மன நிறைவடைந்தனர். ராஜசூய யாகம் சிறப்பாக நடக்க தானவீரன் கர்ணனிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதும் ஒரு காரணம் என ஸ்ரீ கிருஷ்ணரே புகழ்ந்து கூறியிருக்கிறார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பார் வள்ளுவ ஆசான். இப்பொருளை அறியாதவரா ஸ்ரீ கிருஷ்ணர்? அதனால்தான் மிகப்பெரிய பொறுப்பை கர்ணனிடம் ஒப்படைத்தார் கிருஷ்ண பரமாத்மா. சரி நண்பர்களே, அந்த ராஜசூய யாகத்தில் முதல் பூஜை, அதாவது அக்ர பூஜை ஸ்ரீகிருஷ்ணருக்குத்தான் நடந்தது என உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். ஆனால் அவர் அந்த யாகத்தில் ஒரு வேலையை தானாகவே முன்வந்து ஏற்று செய்தார். அது அனைவரையுமே வியக்க வைத்தது. அந்த வேலை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள்.